எல்லாருக்கும் மாலை வணக்கம். நம்ம சேனல் இனிமேல் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் வீடியோ போடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அதனால எல்லாரும் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் கூகுள் அதில் இப்போ பார்க்காம நம்ம சேனலை வந்து பாருங்கள். நமக்கும் சப்போர்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் வந்து நம்ம இந்த யூடியூப்பில் வந்து போடுறோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு லெட்டராக போட்டுப்பாங்க. நான் வார்த்தைகளாக சொல்கிறனால அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மோட்டிவேட்டாகவும் இன்னும் கொஞ்சம் பவராகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து தங்க வெள்ளியோட விலை வந்து பார்த்துட்ருக்கோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இரநூறுவா எழுபது ரூபா பக்கத்தால் இறங்கிட்டு இருக்கு. ஆனால் வெள்ளி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் இறங்கிட்டு இருக்க வெள்ளி வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று விட இன்றைக்கி வந்து பதினஞ்சு ரூபா ஏறி இருக்குது. அதாவது இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் ஒரு கிராம் வெள்ளி வந்து இன்றைக்கி முந்நூறுரூவா. ஓகேங்களா? ஒரு கிலோ வந்து மூணு லட்ச ரூபா. ஓகேங்களா? ஒரு கிலோ மூணு லட்ச ரூபா வரைக்குமே போயிருச்சு. ஒரு காலத்தில் ஐம்பதாயிரம் ரூபா இருந்தது மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிருச்சு. நாளைக்கு நாளான்னைக்கு எப்படி எந்த நிலமையில போகும் அப்படின்னு நமக்கு தெரியாது. இந்த இப்போது நான் இந்த ஒரு ஒரு கிராம் ஒன் கிலோ சொன்னேன்ல, அது வந்து நான் வந்து ஃபோட்டோ வந்து காமிச்சிருக்கேன். அது எல்லாரும் நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளின்னு பார்க்கும்போது வந்து எல்லோரும் தங்கத்தை சேர்த்து வைக்கிறத விட இப்போல்லாம் வெள்ளியை சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்யூச்சர்லேயே வந்து தங்க கல்யாணம்லாம் இனி வெள்ளி கல்யாணமாக மாறப்போகுது. ஏன்னா வந்து வெள்ளி வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக போயிடுச்சு. வெளியில் வந்து ஒரு மோதிரம் போடுறக்கே வந்து மிடில் கிளாஸ் காரங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஹை கிளாஸ்க்கு மட்டும்தான் இனிமேல் தங்கம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா முன்னாடி தங்கத்தை சே சேமிச்சு வைக்கும்போது ரொம்ப ஓரளவுக்காவது கஷ்டப்பட்டா சேர்த்து வச்சுட்டாங்க. இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு லட்ச ரூபா அப்படின்றது மிடில் கிளாஸ்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சம்பளமாக கூட இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் சம்பளமாக கூட இருக்கும். அவ்வளோ சேர்த்து வச்சு வாங்குறது சின்ன விஷயம் இல்லை. அதனால் வந்து எல்லா எல்லாத்துக்குமே வந்து மார்க்கெட் தான் பதில் சொல்லணும். அதனால வந்து நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் உங்களுக்கு என்னென்னா, அதாவது இப்போ வந்து எல்லா விலையும் ஏறினாலும் நீங்கள் பார்க்குற பிஸ்னஸில் நீங்களும் ரேட் ஏற்றிருங்க. ரேட் ஏற்றிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த வெள்ளி வாங்குறது உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது, தங்கத்தை வாங்குறது பிரச்சனையாக இருக்காது. இது மட்டும்தான் அதுக்கான வழி. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் Aram TV channel.